கலைஞர் ஐயா வந்து எங்களுக்கு டென்த்து படித்து ப பெண்களால் முன்னேறணும், படிப்பு தான் முக்கியம்னு சொன்னார். என்னால் முடிஞ்சு நான் டென்த்து பத்தாவது வரையும் படித்தேன். ஐயா மூலிமா எனக்கு திருமணத்திற்கு ஒரு பத்தாயிரரூபா கொடுத்தாரு. தொண்ணூத்தாறில் நான் வாங்கியிருக்கேன். அதனால் ரொம்ப நன்றி. இன்னும் மேலே மேலே மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆண்களை விட பெண்களுக்கு ஒரே ஈக்குவலான்றதே பள்ளி மூலிமா தான் அதெல்லாம் வந்தது. அதனால் ரொம்ப நன்றி. மேலும் மேலும் சார் வந்து மக்களுக்கு பெண்களுக்கு நல்லது உதவி செய்யணுன்ட்டு.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி கலைஞர் அவர்கள் அஹ், திருமண உதவித்தொகை திட்டத்தை கொண்டு வரும்போது படிப்பு கல்வி தகுதியை வந்து நிர்ணயமா வச்சாங்க. எட்டாவது படிச்சு அது இருந்தா அஹ், க- திருமண உதவித்தொகை, அதன் பிறகு அதை பத்தாவதா மாத்துறாங்க. அப்போ எல்லா பெண்களும் இங்க படிச்சாங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் அவங்கள.
மெயினாக மகளிர் குழு தான் மேடம். மகளிர் வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்த ஒரு குழு, அதில் சேர்ந்து எவ்வளோ பலன், ஒரு லோன் கொடுக்குறாங்க, ஒரு கடன் வாங்காதே அது மூலிமா நம்ம பயன் அடைகிறோம்ல, அதெல்லாம் ரொம்ப நன்றி.
சூப்பர்.
ஐயா வந்து மேலே மேலே இன்னும் பெண்களுக்கு நல்லது செய்யணும், அவரே வரணுன்று நாங்கள் சொல்லிக்கிறோம்.